இந்த உலகம் போதுமான சிலுவைகளை கொண்டிருக்கின்றது. நாம் சிலுவைகளை உருவாக்க தேவையில்லை. ஆனால் இந்த உலகம் போதுமான கிறிஸ்துவை கொண்டிருக்கவில்லை. நாம் கிறிஸ்துவை உருவாக்க, கிறிஸ்துவாக உருவாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இறைமகன் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே தாயாம் திரு அவையானது ஆண்டவர் இயேசுவின் பாடுகளின் குருத்து ஞாயிறை சிறப்பிக்கின்றது. பொதுவாக குருத்து ஞாயிறுடைய மறையுறை நேரம் எதற்காக ஒதுக்கப்பட்டது என்றால், மக்கள் பவனியாக வருகின்ற பொழுது தங்களுடைய கைகளிலே ஏந்தி வருகின்ற அந்த குருத்து ஓலைகளை கீறி சிலுவைகள் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். குருவானவர் ஒரு பக்கமாக பேசிக் கொண்டிருப்பார். மக்கள் அவர்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருப்பார்கள். காட்டிலே வாழுகின்ற இரண்டு மரங்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டனவாம். இந்த மனிதர்கள் நம்மை எல்லாம் வெட்டி வெட்டி பல சிலுவைகளை செய்து விட்டார்கள். ஆனால் இவர்களால் ஒரு கிறிஸ்துவை கூட உருவாக்க முடியவில்லையே என்று. ஒருவேளை இந்த குருத்து ஓலைகளும் பேசுவதாக இருந்தால் அவைகள் இதைத்தான் பேசிக்கொள்ளும். இந்த மனிதர்கள் நம்மை வெட்டி வெட்டி பல சிலுவைகளை செய்து விட்டார்கள். ஆனால் இவர்களால் ஒரு கிறிஸ்துவை கூட உருவாக்க முடியவில்லையே என்று. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகம் போதுமான சிலுவைகளை கொண்டிருக்கின்றது. நாம் சிலுவைகளை உருவாக்க தேவையில்லை. ஆனால் இந்த உலகம் போதுமான கிறிஸ்துவை கொண்டிருக்கவில்லை. நாம் கிறிஸ்துவை உருவாக்க, கிறிஸ்துவாக உருவாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய முதலாவதான நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கழுதை குட்டியின் மீது ஏறி எருசலேமிற்குள் நுழைகின்றார். இன்னுமாக அவருடைய இந்த பயணமானது ஒலிவ மலையிலிருந்து ஆரம்பமாகின்றது. ஏன் ஆண்டவர் இயேசு கழுதை குட்டியின் மீது ஏறி எருசலேம் நுழைகின்றார் என்பதையும், ஏன் அவருடைய இந்த பயணமானது ஒலிவ மலையிலிருந்து ஆரம்பமாகிறது என்பதையும் நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த பயணமானது அவர் கழுதை குட்டியின் மீது ஏறி எருசலேம் ஆலயத்தில் நுழைவதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. ஜெக்கரியா இறைவாக்கினர் 9வது அதிகாரம் 9வது வசனம் இவ்வாறாக கூறுகின்றது. மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூறு, மகளே எருசலேம் ஆர்ப்பரி. இதோ உன் அரசர் உன்னிடம் வருகின்றார். அவர் நேர்மையாளர், வெற்றி வேந்தர், தாழ்ச்சி கொண்டவர். அவர் கழுதையின் மீது ஏறி, கழுதை குட்டி என்னும் மறியின் மீது ஏறி உன்னிடம் வருகின்றார் என்று. இன்னுமாக தாவீது அரசர் எருசலேமை வெற்றி கொண்டு எருசலேமிற்குள் நுழைந்த பொழுது அவர் கழுதையின் மீது ஏறி எருசலேமிற்குள் நுழைகின்றார். மக்கள் எல்லாம் ஒலிவ கிளைகள் பிடித்து அவரை வரவேற்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு எருசலேமிற்குள் நுழைகின்ற பொழுது அவர் அதுவரை யாரும் அமராத கழுதை குட்டியின் மீது ஏறி அமர்ந்து எருசலேமிற்குள் நுழைகின்றார்.
இஸ்ராயேல் மக்கள் தாங்கள் சென்ற இடங்களிலெல்லாம் கடவுளுடைய பிரசன்னம் நிரம்பி அந்த உடன்படிக்கை பேழையை எடுத்து சென்றார்கள். அதை அதுவரை யாரும் அமராத ஒரு கழுதையின் மீது வைத்து அவர்கள் சென்ற இடங்களிலெல்லாம் எடுத்து சென்றார்கள். நம் ஆண்டவர் இயேசு அரசராக மட்டுமல்ல, மாறாக கடவுளின் பிரசன்னம் நிரம்ப பெற்ற ஒரு மனிதராக எருசலேம் ஆலயத்திற்குள் அவர் இன்று நுழைகின்றார். இரண்டாவதாக நம் ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த பயணமானது ஒலிவ மலையிலிருந்து ஆரம்பமாகிறது. எசேக்கியேல் இறைவாக்கினர் இறைவாக்குரைப்பார். எருசலேம் ஆலயத்தில் குடியிருந்த கடவுளின் மாட்சியானது மக்களின் தீய செயல்கள் நிமித்தமாக மேலே எழும்பி ஆலயத்தின் தலைவாசல் வழியாக வெளியேறி அருகில் இருந்த மலையிலே குடிகொள்ளும். இறைவாக்கினர் மீண்டுமாக இறைவாக்குரைப்பார். ஆலயத்தை விட்டு வெளியேறி அந்த மலையிலே குடிபெயர்ந்த கடவுளின் மாட்சியானது மீண்டுமாக ஆலயத்திற்குள் திரும்ப வரும். அவ்வாறு திரும்பி வருகின்ற பொழுது ஆலயமானது மீண்டுமாக கட்டி எழுப்பப்படும் என்று அவர் இறைவாக்குரைப்பார். எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு பிறகு எந்த ஒரு இறைவாக்கினரும் கடவுளுடைய மாட்சியானது மீண்டுமாக திரும்ப வந்ததை அவர்கள் உரைக்கவில்லை. ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு ஒலிவ மலையிலிருந்து தன்னுடைய பயணத்தை துவங்குகின்றார். இதன் மூலமாக கடவுளுடைய ஆலயத்தை விட்டு அகன்ற அந்த கடவுளின் மாட்சியானது மீண்டுமாக இயேசு வடிவிலே ஆலயத்திற்குள் திரும்ப வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, இடைக்கால கிறிஸ்தவர்களிடையே ஒரு வாதம் இருந்தது. இயேசு ஒரு அரசராக இந்த உலகத்தில் இருந்தாரா அல்லது இறைவாக்கினருடைய கடவுளுடைய மாட்சி பெற்ற ஒரு மனிதராக இந்த உலகத்திலிருந்து செயல்பட்டாரா என்கின்ற வாதமானது அவர்களிடையே இருந்தது. ஒரு சாரார் இயேசு அரசராக இந்த உலகத்தில் வாழ்ந்தார், அவர் அரியணையிலே அமர்ந்து ஆட்சி செய்தார் என்று கூறுவார்கள். இன்னொரு சாரார் அவர் ஒரு இறைவாக்கினராக இருந்தார், கடவுளுடைய வார்த்தையை போதிப்பதிலே அவர் தன்னுடைய வாழ்க்கையை செலவிட்டார் என்றும் கூறுவார்கள். உண்மையில் இயேசு அரசராக இருந்தாரா அல்லது கடவுளாக இருந்தாரா என்றால், இஸ்ராயேல் மக்களை பொறுத்தவரை கடவுளும் அரசரும் இரு வேறுபட்ட மனிதர்கள் கிடையாது. கடவுள்தான் அவர்களுக்கு அரசர், அரசர்தான் அவர்களுக்கு கடவுள். சீசருக்கு வரி செலுத்துவது என்பது கடவுளுக்குரியதை இன்னொரு அரசருக்கு கொடுப்பதை போன்றது ஆகும். பழைய ஏற்பாட்டிலே இஸ்ராயேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கடவுள் வழிநடத்தி வந்திருக்கின்றார். அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்தி வருகின்றார். இஸ்ராயேல் மக்கள் வேற்று இனத்தவர்கள் எல்லாம் தங்களுக்கென்று அரசர்கள் கொண்டிருப்பதை கண்டு தங்களுக்கும் அரசர் வேண்டுமென்று முறையிடுகின்றார்கள். அவர்கள் தங்களுக்கென்று அரசர் வேண்டுமென்று கேட்டபொழுது கடவுளே தங்களுக்கு அரசராக இருந்து அவர்களை வழிநடத்தி வந்திருக்கின்றார் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். இருப்பினும் அவர்களுடைய வேண்டுதலின்படி கடவுள் அவர்களுக்கு அரசர்களை கொடுக்கின்றார். ஆனால் வந்த அரசர்கள் எல்லாம் மக்களை நல்வழியில் நடத்த தவறியதன் காரணமாக மக்கள் தீய வழியில் செல்கிறார்கள், அடிமைத்தனத்திற்கு செல்கின்றார்கள். கடவுள் ஒரு காலகட்டத்தில் கூறுவார், நானே நல்ல ஆயனாக இருந்து என்னுடைய மக்களை வழிநடத்துவேன் என்று கடவுள் கூறுவார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளாக, அரசராக, நல்ல ஆயனாக இன்றைய நாளிலே ஆலயத்திற்குள் நுழைகின்றார். இந்த ஆலயத்தில் நுழைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் நுழைய வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே நுழைந்து அவர் நம்மை புதிய ஒரு மனிதனாக மாற்ற வேண்டும். இந்த உலகமானது பல்வேறு அரசுகளை சந்தித்திருக்கின்றது. பல அரசுகள் வந்து சென்றிருக்கின்றன. ஆனால் எந்த ஒரு அரசுமே நீண்ட நாட்கள் நிலைத்து நின்றது கிடையாது. ஆனால் நம் ஆண்டவருடைய அரசு மட்டும் பல நூற்றாண்டுகள் தாண்டியும் இன்றளவும் நீடித்து நிற்கிறது என்றால் அவருடைய இந்த அரசானது அன்பாலான அரசாக இருக்கின்றது. உலகின் பல அரசர்கள் எல்லாம் சிங்கமென சீறி வாரீர், புயலென புறப்பட்டு வாரீர், அலைகடலென திரண்டு வாரீர் என்று அழைப்பு விடுக்க, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும் மனிதனாக வாரீர், மனம் திரும்பி வாரீர் என்று அழைப்பு விடுக்கின்றார். இயேசுவினுடைய அழைப்பை ஏற்று அவரோடு பயணிப்போம்.